ஒன்றிய தினம் என்னை ஏகமனதாக தெரி ஏனைய உறுப்பினர்கள் கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் ஏகமனதாக தெரிவு செய்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும் முதல்கண் நன்றியை தெரிவித்துக்கொண்டு முக்கியமாக என்னுடைய வட்டாரத்திலே என்னை அதிகளவான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியடைய செய்த எனது மக்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு கொண்டு அடுத்ததாக பருத்தித்துறை பிரதேசையினுடைய தமிழ் சோழராக தெரிவு செய்யப்பட்டும் நான் ஏனைய பிரதேசங்களுக்கும் குறிப்பாக பருத்தித்துறை சபையுடைய அனைத்து பகுதிகளுக்கும் சமனாக சிறந்த சேவை ஆற்றுவேன் என்பதனை தங்களுக்கு மிகவும் தெரிவித்துக் கொள்வதோடு அனைத்து உறுப்பினர்களுடைய சிறப்பானோம்

மற்றும் கௌரவ உறுப்பினர்கள் அவர்களுக்கும் மற்றும் கட்சியினுடைய முக்கியர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் அடுத்து

உப கவிச்சராகப்பட்ட தெளிவுகளுக்காக ஒத்துழைத்த மிகவும்ியிலே இந்த தெளிவுகள் இடம் என்று தந்திருக்கின்ற கௌரவ அரசியல் பிரிமுகர்களுக்கும் இந்த சபையினுடைய செயலாளர் உள்ளிட்ட பணி குடும்பத்தினருக்கும் திணைக்கள உத்தியோகர்களுக்கும் மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி துறை சபைக்கான தபிசாளர் உபதவிசாளர் தெரிவானது வடமான உள்ளூராட்சி ஆணையாளர் தலைமையிலே பதினொன்று காலை நடைபெற்றிருந்தது இந்த உள்ளூராட்சி சபைக்கான தவிசாளராக இன்றைய தினம் என்னை ஏகமனதாக அனைவரும் ஏகமனதாக தெரிவு செய்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு முக்கியமாக என்னுடைய வட்டாரத்திலே என்னை அதிகளவான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியடைய செய்த எனது மக்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு கொண்டு அடுத்ததாக பருத்தித்துறை பிரதேசபையினுடைய தவிசாளராக தெரிவு செய்யப்படும் நான் ஏனைய பிரதேசங்களுக்கும் குறிப்பாக பருத்தித்துறை சபையினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் சமனாக சிறந்த சேவை ஆற்றுவேன் என்பதனை தங்களுக்கு மிகவும் தெரிவித்துக் கொள்வதோடு அனைத்து உறுப்பினர்களும் என்னுடைய நோத்துழைத்தும் வேலை செய்வார்கள் என்று நம்புகின்றேன் அந்த அடிப்படையிலே நான்கு வருடக்கலங்கும் சிறப்பான ஒரு அபிவிருத்தியை நோக்கிய ஒரு பிரதேசமாக மாற்றக்கூடிய ஒரு செயற்பாட்டை நான் செய்வேன் என தெரிவித்துக்கொண்டு அடுத்ததாக எனது கட்சி என்னுடைய முக்கியஸ்தர்கள் மற்றும் கட்சி என்னை தவிசாளராக தெரிவதற்கும் கட்சியிலே ஒரு போட்டியாளராக போட்டியிடுவதற்கும் முக்கியமாக செயற்பட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு ஒட்டுமொத்தமாக யார் யாராவது நான் நன்றி தெரிவி வேண்டியோ அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் இன்று பருத்துறை பிரிய சபையின் உறுப்பினர்களின் தலைவர் தெரிவும் உபதலைவர் தெரிவும் இன்று பருத்தத்துறை சபா மண்டபத்திலே இடம்பெற்றது இந்த தலைவர் தெரிவிலே இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக எங்களுடைய ஜோதிஷ் அவர்களும் தலைவராகவும் ரூபன் அவர்கள் உபதலைவராகவும் இன்றைய சபையில் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது இன்றைய தினம் இந்த தெரிவுக்கு ஆதரவளித்த அனைத்து சபையின் உறுப்பினர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த பருத்துறை சபையானது எந்த விதமான பாகுபாடுமின்றி எங்களது இந்த பிரேசபை பூராக ஒரு சரியான சேவையை வழங்கக்கூடிய வகையில் அனைத்து உறுப்பினர்களும் சேர்ந்து செயற்படுவார்கள் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் தொடர்ச்சியாக நாலு வருஷம் இந்த சபையிலே நடக்க போன்ற சகல விடயங்களும் ஏகமனதாக ஒற்றுமையாக நடைபெற வேண்டும் இந்த பிரேச மக்களுக்குரிய சேவைகள் இந்த சபையினால் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு தொடர்ச்சி தொடர்ந்து இந்த சபையிலே எங்களுக்கு ஆதரவளித்த கட்சிகள் அவர் ஒவ்வொரு காரணம் ஏகமனதாக ஆதரவளித்ததுக்காக அவர்களுக்கும் இலங்கை தமிழிச கட்சி சார்பில் நன்றி கூறி விட வருகின்றோம் நன்றி